அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த அனைத்து, அதாவது அனைவரும் அப்படின்றது என்னென்னா, ஆசிரியர்கள் தான் மாணவர்களை உருவாக்குவார்கள். அந்த ஆசிரியர்களுக்காகவே பேராசிரியர் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் தற்காலிக அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளர் பணிக்கான தேர்வு, இதுக்கான நோட்டிஃபிகேஷனை விட்டுருக்காங்க. இது ஆல்ரெடி ஏழாவது மாதம், அதாவது ஜூலை மந்த்து விட்டு விட்டுருந்தாங்க. இப்போது அடிஷ்னல் திரும்பவும் நோட்டிஃபிகேஷன் விட்டு பதிவு பண்ணுறவங்க பதிவு பண்ணி exam எழுதலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனில் விட்டுருக்காங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். வேக்கன்சி எவ்வளோ, ஃபீஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ, ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்து ஃபீஸ் கட்டியிருந்தாங்கன்னா அவங்க ஃபீஸ் கட்டலாமா வேணாமா, நெக்ஸ்ட்டு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கண்ட்டு, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டு சப்ஜெக்ட் வைஸாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்கு முன்னாடி இது எந்தெந்த ஜோன், அதாவது ஒரு எட்டு மண்டலங்களில் ஒரு விண்ணப்பதாரர் ஒரு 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 விண்ணப்பதாரர் ஒரு மண்டலத்திற்கு மட்டுமே விண்ணப்பிக்க அனுமதிக்கப்படுகிறார். அதாவது எட்டு மண்டலங்கள் இருக்குது. அந்த எட்டு மண்டலங்கள் என்னென்ன அப்படின்னா, எட்டு மண்டலங்கள் வந்து சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி மற்றும் வேலூர். இதுதான் எட்டு மண்டலங்கள். எட்டு மண்டலங்கள் அப்படின்றது இந்த எட்டு மாவட்டம்ன்ற கணக்கு வைக்கக்கூடாது, மண்டலங்கள் ஜோன். அதாவது இப்போது திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வேலூரில் இருக்குது. அந்த வேலூர் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி கீழே எந்தெந்த காலேஜ்லாம் வருது, அந்த காலேஜ் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, அந்த டிஸ்ட்ரிக் எல்லாமே வேலூர் மண்டலத்தில் சேர்ந்து வந்துடும். ஸோ நம்ம இந்த எட்டு மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் பதிவு பண்ணணுமா அப்படிங்கிறது கிடையாது. எட்டு மண்டலங்கள் ஜோன் யூனிவர்சிட்டி கீழே எந்தெந்த காலேஜ் வருதோ எல்லா காலேஜுக்குமே எலிஜிபிள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மண்டலத்திற்கு ஒரு விண்ணப்பம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். அதாவது அந்த வேலூர் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி கீழே ஒரு கேண்டிடேட்டு ஒரு மாவட்டத்துக்கு தான், அதாவது ஒரு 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 அந்த வேலூர் ஜோனில் ஒன்று தான் பண்ண முடியும். இப்போ அவர் வேலூர் ஜோனுக்கு பண்ணிவிட்டு திருநெல்வேலி ஜோனுக்கோ கோயம்புத்தூர் ஜோனுக்கோ தருமபுரி ஜோனுக்கோ பண்ண முடியாது. ஏதாச்சும் ஒரு ஜோனுக்கு தான் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இது எப்படி அப்ளை பண்ணுறது டீட்டெயில்டான டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து விண்ணப்பதாரர் பதிவு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வேலிடான ஒரு மெயில் ஐடி, ஒரு மொபைல் நம்பர் தேவைப்படும். கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவைப்படும். மெயில் ஐடியை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மெயில் ஐடியை வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் தான் ஓடிபி வரும், exam பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ஓனாக பதிவு பண்ணுறவங்க நீங்களாவே ஒரு லேப்டாப் ஆர் பிசி வச்சுருந்தீங்கன்னா பதிவு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெட் சென்டரோ இல்லை இசேவை மையத்துக்கு போயிட்டு பதிவு பண்ணிக்கலாம். இப்போ நான் இப்போ first of all T N Gasa dot O O R G அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு கார்னரில் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு பாப் ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது இந்த மாதிரியான ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட நேமு டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே போல் நேமை டைப் பண்ணிவிட்டு உங்களோட மெயில் ஐடி போட்டிங்கன்னா நீங்கள் ஓனாக ஒரு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்படி க்ரியேட் பண்ணிவிட்டு மெயில் ஐடி போட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா மெயிலுக்கு மொபைல் நம்பருக்கும் ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டுட்டீங்க, ஓடிபி போட்டு சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு, நீங்களாக போடுற பாஸ்வேர்டு மெயிலுக்கும் வந்துடும். இதை நீங்கள் வந்து பேக்கப், அதாவது ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை நோட் பண்ணி பிரிண்ட் எடுத்தோ நீங்கள் வச்சுக்கலாம். எதுக்குன்னா இதுதான் உங்களோட யூசர் ஐடி ப்ளஸ் பாஸ்வேர்டு. இதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு லாகின் ஆப்ஷன் இருக்கும். நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பக்கத்துலேயே லாகின் உள்நுழைவு அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் இந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டு லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதாவது உங்களுக்கான டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிடும். உங்கள் நேம் போட்டு உங்களுக்கான டேஷ்போர்ட் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு விண்ணப்பத்தை போடணும். இதில் அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த உங்களோட டேஷ்போர்டில் அப்ளிகேஷன் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் சாதாரணமாக கேட்குற டீட்டெயில் தான். உங்களோட தனிப்பட்ட விவரங்கள், நேமு, அப்பா பேர், என்ன ஊர், அட்ரஸ்ஸு அப்படின்ற மாதிரி கேட்கும். இதை நீங்கள் போட்டுட்டு உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதிகளையும் டைப் பண்ணுற மாதிரி வரும். கல்வி தகுதிகள் என்னென்னா tenth, plus two, U G, P G, P H D, NET, next வந்து ஜேஆர்எஃப், நெட்டு, ஸ்லெட்டு இதெல்லாம் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸை வந்து என்டர் பண்ணுற மாதிரி ஒரு மார்க் ஷீட் நம்பரு அந்த மாதிரி விஷயத்த என்டர் பண்ணுற மாதிரி வரும். பேசிக்காக அப்புறம் கம்யூனிட்டி, அதோட சப்காஸ்ட்டு இதெல்லாம் வந்து டைப் பண்ணி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட நம்பர் மஸ்ட்டு தேவை. அதனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை கையில் வச்சுக்கோ. எல்லாமே கையில் தேவைப்படும். ஒரிஜினல் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப அலைய தேவையில்ல, ஒரிஜினல் எடுத்துகிட்டு போயிருங்க. Next Aadhaar proof, address, Aadhaar card வந்து அட்ரஸ் ப்ரூஃப்க்கு எடுத்துகிட்டு போயிடுங்க, அட்ரஸ் பார்த்து டைப் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர் கேட்பாங்க, அதெல்லாம் அங்கே பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பேசிக்கான இருக்கிற பர்சனல் டீட்டெயில்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த விண்டோவில் விண்டோவில் என்ன வரும்னா கண்டினியூ கண்டினியூ கொடுத்துட்டிங்க அப்படின்னா அடுத்து ஒவ்வொரு இது போகும். இப்போ வந்து டிஃப்ரென்ஷியபிள்டு மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவங்கள ஆம் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு மாற்றுத்திறனாளி வகை, அதோட எவ்வளோ பர்சன்டேஜ் அவங்களுக்கு மாற்றுத்திறனாளி, அதுக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரு எம்பி சைஸில் கம்ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லை மாற்றுத்திறனாளி இல்லைன்னா இல்லைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். நெக்ஸ்ட்டு அந்த யூஜி பிஜி அதை பற்றின டீட்டெயில்ஸை போடும்போது செலக்ட் பண்ணணும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணும். ஒன்றும் இல்லை, இப்போ யூஜி பிஜி பிஹெச்டி முடிச்சுட்டு ஜேஆர்எஃப் மற்றும் நெட்டு முடிச்சிட்றீங்க, இல்லை P H D with NET, P H D with SET SLET, இல்லை வெறும் பிஹெச்டி மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் எது நீங்கள் எலிஜிபிளோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை இப்போ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டாலே உங்களுக்கு டேட்டா காமிச்சிடும். எந்தெந்த பாக்ஸ் என்னென்ன ஃபில் பண்ணணும், யூஜி பிஜி அப்புறம் பிஹெச்டி ஜேஆர்எஃப் அப்படின்ற மாதிரி காமிச்சிடும். என்ன ஆப்ஷன் கிளிக் பண்ணுறீங்களோ அதுக்கான ஆப்ஷன் காமிச்சு கொடுத்துரும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை பற்றின டீட்டெயிலாக ஃபுல்லாக போட்டு அப் ஃபில் பண்ண. ஒவ்வொரு காலேஜ் இப்போ அதாவது ஒவ்வொரு டிகிரி பற்றின டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா அதை வச்சு ஒரு டைம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதில் தவறாக ஏதாச்சும் போட்டிங்கன்னா மிஸ்டேக்ஸ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பிஹெச்டி வந்து முடிச்சிருக்கீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை கரெக்டாக என்ட்ரு பண்ணணும். அதாவது பிஹெச்டியோட முக்கிய பாடம், விருது பெற்ற மாதம் மற்றும் ஆண்டு, பல்கலைக்கழகம் பெயர், பெற்ற மதிப்பெண் அல்லது தரம், இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக போட்டு ஒன்ஸ் ஒரு டைம் ஒவ்வொரு தடவையும் என்டர் பண்ணதுக்கு அப்புறமா அதை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்ற கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நெட்டு தேர்ச்சி பெற்ற விண்ணப்பம், அதாவது அதில் என்ன மேஜர் எடுத்தீங்க சப்ஜெக்ட்டு, அதோட எந்த வருஷத்தில் எந்த மாதத்தில் முடிச்சிங்க, அதோட சர்டிஃபிகேட், அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை போட்டுக்கணும். இதே மாதிரி ஜேஆர்எஃப் தேர்ச்சி எல்லாத்துக்குமே அதே மாதிரி கரெக்டாக போட்டுட்டு ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிவியூ வந்து சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் வரும். ப்ரிவியூ கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் பண்ணது எல்லாமே ஓவராலாக காமிக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கரெக்டாக இருக்குது அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். அப்படி இல்லை தவறாக இருக்குது, ஒரு சில தவறுகள் ஒரு சில மிஸ்டேக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னும் போது அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் எடிட் ஆப்ஷனுக்கு திரும்ப வந்து பேக் பேக் கொடுத்து திரும்ப எடிட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எல்லாத்தையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ காமிக்கும் டேஷ்போர்டில். என்னென்னா பேமெண்ட்டு நம்ம பண்ணல பெண்டிங்கில் காமிக்கும், அப்ளிகேஷன் பிரிண்ட்டு பெண்டிங்கில் காமிக்கும், சர்டிஃபிகேட் அப்லோடு பெண்டிங்கில் காமிக்கும், ரீஜன் அண்டு டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் அதுவும் பெண்டிங்கில் காமிக்கும். இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம மண்டலம் செலக்ட் பண்ணணும். மண்டலம்னும் உங்களுக்கு உங்கள் நீங்கள் இருக்கிற நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டில் எந்த மண்டலத்தில் வரணும் வருதுன்றது உங்களுக்கு தெரியணும். அதாவது எந்த யூனிவர்சிட்டி கீழே வருது, நீங்கள் இப்போ படித்த காலேஜோ இல்லை நீங்கள் ஒர்க். இப்போ விழுப்புரத்தில் இருக்கிறாரு ஒருத்தர், அவர் வந்து விழுப்புரம் அரசு கலைக்கல்லூரியில் எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ஆசை, எனக்கு விருப்பம் அங்கே தான் அப்படின்ற மாதிரி என்னும்போது அவர் என்ன பண்ணணும்னா வேலூர் மண்டலத்தில் ஜோன் போ வேலூர் மண்டலத்தை சூஸ் பண்ணணும். ஏன்னா வேலூர் மண்டலத்தில் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி கீழே தான் அரசு கலைக்கல்லூரி, விழுப்புரம் அரசு கலைக்கல்லூரி வரும். ஸோ அவர் வந்து விழுப்புரத்தை தேர்வு செஞ்சால் வேலூர் ஜோனுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடுவார். ஒன்ஸ் ஒரே ஒரு மண்டலத்தில் தான் அவர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் அதே போல் அதை போயிட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அப்லோட் பண்ணணும், டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுதுன்னா மெயினாக இதை பார்த்துக்குங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட்டு, ஒரிஜினல் எல்லாமே ஒரிஜினல் தான் தேவைப்படும். அடுத்த மாதிரி பத்தாம் வகுப்பு மதிப்பெண், இளநிலை முதுநிலை ஒருங்கிணைந்த மதிப்பெண் அறிக்கை, அதாவது கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட் தான் தேவை. யூஜி பிஜி ப்ரொஃபஷ்னல் கேட்கல, கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட், அதாவது ஓவரால் மார்க் ஷீட் தான் கேட்குறாங்க யூஜி பிஜி. அதேமாதிரி ஜேஆர்எஃப், ஸ்லெட்டு, நெட்டு அதோட சர்டிஃபிகேட்ஸு, பிஹெச்டி சர்டிஃபிகேட்டு, இதெல்லாமே ஒரிஜினல் தேவை. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்பிலேருந்து ஆஹா ரெண்டு எம்பிலேருந்துல சாரி ரெண்டு எம்பிலேருந்து இல்லை ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும், இதை மீறக்கூடாது. இந்த எ எம்பி சைஸ் ஏதாச்சும் உங்களுக்கு எப்படி வைக்கணும்னு தெரில அப்படின்னு ஏதாச்சும் சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வெப்சைட் இருக்குது, அதை நான் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாமே பிடிஎஃப் அல்லது படம், ஜேபெக், பிடிஎஃப் இல்லை ஜேபெக் ரெண்டுத்துலேயுமே இருக்கலாம். எம்பி சைஸு க கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீங்கள் பண்ணுற மாதிரியாக இருந்தால் இதை கொஞ்சம் செக் பண்ணிட்டு பார்த்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா நெட் சென்டரோ இ சேவை மையமோ போனீங்கன்னா அவங்க பார்த்துப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் ஒன்று உள்ளே உட்காந்து அவங்க பக்கத்தில் கிராஸ் செக் பண்ணிங்க, கரெக்டாக போட்டுருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்த்துங்க. இதெல்லாத்தையும் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு பேமெண்ட் ஸ்டேஜ் வரும். அதாவது அப்ளிகேஷன் ஃபீஸ் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு நூறு ரூபா, அதர் கம்யூனிட்டி அதர் கேண்டிடேட்டு எல்லாருமே இரநூறுவா வரும். இதில் என்ன ஒரு இதுன்னா, இந்த போன தடவை கொடுத்துருந்தாங்க பாருங்கள், ஏழு அதாவது இருபத்தொன்று ஏழு ஏழாவது மாதம் இந்த இயரில் ஜூலை டு ஆகஸ்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அந்த டைமில் நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போ பேமெண்ட் பண்ண தேவையில்ல. அந்த டைமில் ஃபீஸ் பேமெண்ட்டு ப பண்ணலை அப்படின்னா இப்போ நீங்கள் பண்ணி ஆகணும். அதை மொத்தம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ பண்ண தேவையில்ல. ஓகே, அப்போ ஃபீஸ் பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லை, ஃபீஸ் பேமெண்ட்டு இதில் வேணாலும் பண்ணலாம். Debit card, credit card, net பேங்கிங்க்கு, U P I app, Google Pay, Paytm, இது மூலிமா ஸ்கேனர் மூலியமாகவும் நீங்கள் அப் பேமெண்ட்டு போட்டுடலாம். இது பிரச்சனை இல்லை. இது மெயினாக ஒன்று, போன தடவை கொடுத்த அந்த ஏழாவது மாதம் கொடுத்த நோட்டிஃபிகேஷனில் பேமெண்ட்டு போட்டிருந்தா இப்போ போட தேவையில்ல. அப்போ பேமெண்ட்டு போடலைன்னா இப்போ பேமெண்ட்டு போடணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அந்த பேமெண்ட் பண்ண அந்த ரிசிப்டை ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு வெற்றிகரமாக முடிஞ்சு எல்லா ஸ்டேஜும் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து அப்ளிகேஷனை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பண்ணிங்க சப்மிட் கொடுத்தாலே முடிஞ்சிடும் எல்லாமே. இதுக்கப்புறம் எதுவும் எடிட் பண்ண முடியாது. அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை அது அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தோம் அப்படின்ற பட்சத்தில் அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணிவிட்டு பார்த்துங்க. உங்கள் அப்ளிகேஷன் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபைனலாக எடுத்த பிரிண்ட் அவுட் எடுத்த அப்ளிகேஷன் இந்த மாடலில் தான் இருக்கும். இப்போ வந்து உங்களுடைய விண்ணப்ப எண் அப்ளிகேஷன் நம்பர் கரெக்டாக ஜென்ரேட் ஆகி வந்திருக்கான்னு பார்த்துங்க. பார் கோடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. உங்களோட ஃபோட்டோ கரெக்டாக இருக்கணும். அந்த பாக்ஸுக்குள்ளே உங்கள் சிக்னேச்சர் கரெக்டாக இருக்கணும். அவ்வளோதான். இதான் இந்த மாதிரி தான் வரும். இதை கரெக்டாக ஒரு டைம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை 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 செக் பண்ணிக்கோங்க, ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா அப்படின்றத பார்த்துங்க. இப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்றத ஃபுல் டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பயோ கெமிஸ்ட்ரி ரெண்டாவது இடத்துல இருக்குது. பயோ கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா திருச்சியில் மட்டும்தான் மூணே மூணு வேக்கண்ட் இருக்குது. அதே போல் கெமிஸ்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக சிக்ஸ்டி எயிட்டு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்றதை பார்த்துங்க. கெமிஸ்ட்ரி செங்கல்பட்டில் நாலு, சென்னையில் ஒன்று, கோயம்புத்தூரில் நாலு, கடலூரில் கிடையாது, தருமபுரியில் ஏழு. இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு உங்களுடைய, அதாவது இப்போ ஜோனை எப்படி செலக்ட் பண்ணணுன்ற டவுட்ஸ் வரும். அப்போ நீங்கள் வேக்கண்ட் எங்கே அதிகமாக இருக்குது, உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு எங்கே வேக்கண்ட் அதிகமாக இருக்குது, எந்த ஜோனில் வருது, அந்த ஜோனில் எந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக வேக்கண்ட் இருக்குன்றதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண பாருங்கள். ஏன்னா ஜாப் நோட்டிஃபிகேஷனுன்றது ரேர் தான், எப்பயாச்சும் ஒரு தடவை தான் வருது இப்போ அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. நெக்ஸ்ட்டு இது நிறைய காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஃபுல்லாக இதை வீடியோ பார்த்துட்டு என்னென்ன பண்ணணுன்றதை ஃபுல்லாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். இது வந்து தான் மாடல் அப்ளிகேஷன். இப்படி தான் இருக்கும். நம்ம முடித்து எடுத்ததுக்கப்புறமா, அதாவது எல்லாம் ஃபைனலாக முடிச்சுட்டு பிரிண்ட் அவுட் எடுக்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதை பார்த்துக்கோங்க. இதே மாடலில் தான் உங்களோட அப்ளிகேஷனும் இருக்கும். இதை நீங்கள் அழகாக ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சுக்க போகலாம். கடைசியான உதாரணம், இந்த அச்சிடப்பட்ட விண்ணப்பத்தினை கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகத்திற்கோ அல்லது சம்பந்தப்பட்ட கல்லூரிக்கோ தபால் மூலம் அனுப்ப தேவையில்லை. ஏன்னா இது ஆஃப்லைன் ப்ராசஸ் கிடையாது, எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஸோ அப்ளிகேஷனை அந்த ஃபீஸ் கட்ட ரிசிப்டை ஒரு பிரிண்ட் எடுத்து சேஃபாக நீங்கள் வச்சுக்கோங்க. எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு நம்ம போகிறப்ப அப்ளிகேஷன் கண்டிப்பாக கேட்பாங்க. ஹால் டிக்கெட் எடுக்கிறதுக்கும் நம்ம அப்ளிகேஷன் யூஸ் ஆகும். அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் guest lecturer அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் கல்வியியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர், அதாவது தற்காலிகமான கௌரவ விரிவுரையாளர் பணியிடங்களுக்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் இதுதான். ஓகே.